சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மேஷ ராசியை பற்றி டீட்டெயிலான விஷயம்தான் பார்க்க போகிறோம். மேஷ ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடாக வர்றது. முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி தான். இது மேஷ லக்னமாக இருக்கட்டும், மேஷ ராசியாக பொரு இருக்கட்டும், ஸோ இந்த பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு பொருந்தும். ஸோ மேஷ ராசி சர ராசி, ஆண் ராசி, நெருப்பு தத்துவத்தை கொண்ட ராசி. ராசிகளில் முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. நம்முடைய உடல் உறுப்புகளில் முதல் ராசியாக வர்றதுனால தலைப்பகுதியை குறிக்கிறது. இதனுடைய அதிபதி செவ்வாய். இந்த இடத்துல சூரியனும் உச்சம் அப்படின்ற நிலையை பெறுவார். சனியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நீச்சமடைவார். குரு இந்த இடத்துல நட்பு என்கின்ற நிலையை பெறுவார். ஸோ சந்திரன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் சமமான நிலையையும் புதன் பகையையும் பெறுவார். ஸோ ராகு கேதுவும் இந்த இடத்துல பகை கிரகமாக இருப்பார்கள். திசையில கிழக்கு திசையை குறிக்கிறது. மேஷராசியின் சின்னம் ஆடு. இரவு காலத்தில் வலிமை பெறுகின்ற ராசி. நிறத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிகப்பு நிறத்தை கொண்டது. இந்த மேஷ ராசியில தான் அஸ்வினி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் இருக்கு, பரணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம். ஸோ இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களும் மேஷ ராசியில் வரும். பொதுவாகவே இந்த மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு அதிபதி அப்படின்றவர் செவ்வாய். ஸோ இந்த ராசியோட தத்துவம் அப்படின்றதே நெருப்பு தத்துவம். அப்போது இயற்கையாகவே இந்த மேஷ லக்னத்திலோ ராசியிலோ ஒருத்தர் பிறந்திருக்க கூட ஸோ அதிகப்படியான கோபம், எரிச்சல் வரக்கூடிய தன்மை இருக்கும். கோபமும் முரட்டுத்தனமும் அதிகம் இருக்கும். அதே மாதிரி மூர்க்கத்தனம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி தான் ஸோ எடுத்துக்கணும். எல்லா விஷயங்களுமே அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். பர்ஃபெக்ஷனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. டைம் கீப் அப் பண்ணுறது அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு அதிகப்படியான கோபம் வந்து அவசரமாக முன்னாடி இருக்கிறது யார் அப்படின்றத கூட பார்க்காம அதிகப்படியாக கோவப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். பட் நல்ல தைரியசாலிகள். போர்லாம் நடக்குது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல செவ்வாயுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். போர் வீரன் அப்படின்னாலே செவ்வாய் தான். ரொம்ப தைரியசாலிகள். இவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா ரொம்ப கட்டி காப்பாற்றுவாங்க. யாருன்னாலும் பார்க்க மாட்டாங்க. எதிர்க்க நின்று சண்டை போடவே தயங்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, தன்னுடன் இருப்பவங்களை காக்கிறதுக்காக எந்த எல்லைக்குமே போக தயாராக இருக்கிறவங்க தான் இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள். பட் ஆனால் கொஞ்சம் குருட்டு தைரியம் அப்படின்றதும் வந்து இருக்கும். ஸோ எதையுமே வந்து ஒரு முன் யோசனை இல்லாமல் செய்கிறதுனால தான் மோதக்கூடியது எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது கூட இல்லாமல் முன் யோசனை இல்லாமல் நிறைய விஷயங்களில் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஸோ அதனால் பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும் சிந்திக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்து மேஷராசி நேயர்கள் கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கணும். அதே மாதிரி வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் அப்படின்ற விஷயம் இருக்காது. ஸோ அதாவது நீங்கள் சொல்கிற விஷயத்த மற்றவங்க கேட்கணும் அப்படின்றத வற்புறுத்துவீங்களே தவிர, ஸோ மற்றவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. ஸோ அந்த பொறுமை அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஒருத்தரை எதிர்க்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த நபர் யார், அவங்களோட பின்புலம் என்ன, அவங்களுடைய வலிமை என்ன, அவங்கள நீங்கள் எதிர்க்கக்குள்ள அவங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அவங்களால வரும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிக்காத பட்சத்தில் தான் மேஷராசினியர்கள் நிறைய விஷயங்களில் மாட்டிக்கிறது. நல்ல குணமும் வந்து மேஷராசினியர்கள் கிட்ட இருக்குது. யாரை நம்பினாலும் அவங்களுக்கு என்ன விஷயம்னாலுமே செஞ்சு கொடுத்துருவாங்க. அளவுக்கு அதிகமான நம்பிக்கை ஒருத்தர் மேல் வைக்கக்கூடியவர்கள். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நம்புறீங்களோ அந்த அளவுக்கு எந்த நபர்னாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்றது முக்கியம். ஏன்னா நீங்கள் யார் ஒருத்தரை ரொம்ப அதிகமாக நம்புறீங்களோ அவங்கள அதிகப்படியாக வெறுப்பீங்க. ஒருத்தரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா ஸோ அவங்கள பற்றின ஒரு குறைகளை பேசாமல் இருக்கிறது அப்படின்றது நல்லது. அதிகப்படியான ஒரு பாசம் இருக்கும் குடும்பத்தின் மீது. முதல் பாயிண்ட்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய மனைவி மக்களுக்காக எதையுமே செய்ய தயங்காதவர்கள் தான் மேஷராசினியர்கள். ஸோ இவர்களை நம்பி அந்த குடும்பத்தினர் முழுமையாக எதை வேண்டுமானாலும் ஒப்படைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு குடும்பத்தின் மீது ஒரு பற்று பாசம் உடைய நபர்கள். ஓவர் பொசசிவாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போது இவங்களுக்கு ஒரு பொண்ணே இருக்குது அப்படின்னாலுமே ஸோ அந்த பொண்ணு ஆஃப்டர் மேரேஜ் அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய வீட்டு சைடு, இப்போ மான் மாமனார் வீட் மாமியார் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும் இல்லைங்களா? ஸோ கணவன் என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்கணும். பட் இந்த மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பொண்ணு அடுத்த வீட்டுக்கு போனாலும் தன் பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ அப்பயுமே வந்து பொண்ணு வந்து தன் சொல்படி நடக்கணும், தன்னுடைய விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு வந்து இவங்க நினைப்பாங்க. இதெல்லாம் அதிகப்படியான ஒரு அன்பு, ஸோ அதிகப்படியான ஒரு பொசசிவ்னஸ் எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். தன்னுடைய பெண் தானே கல்யாணம் ஆனாலும் தன்னுடைய மகள் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி எந்த ஒரு காரியங்களை நீங்கள் இவங்கக்கிட்ட கொடுத்தீங்கனாலும் ஸோ அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்துருவாங்க. தன்னால் முடியாத காரியமாக இருந்தால் கூட அதை எப்படியாவது செய்து கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இவங்க. ஸோ கொஞ்சம் வீம்பு அப்படின்றது கூட இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விதமான சண்டைக்கும் சரி, சச்சரவு, கலகம், ஒரு இடத்துல அடிதடி நடக்குது, ஒரு இடத்துல வெட்டுக்குத்து நடக்குது அப்படின்னா ஸோ இவங்க பயப்படவே மாட்டாங்க.
அந்த இடத்துக்கே போயிட்டு இவங்களும் சேர்ந்து சண்டை போடக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பார்கள். இப்போ உங்களுக்கு நட்பாக சிலர் வரணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி நேயர்கள் தனுசு ராசியில பிறந்தவங்க, சிம்ம லக்னம், தனுசு லக்னம், தனுசு ராசி அல்லது சிம்ம ராசி. ஸோ இந்த லக்னங்கள் ராசிகளில் பிறந்தவர்களோட நீங்கள் நட்பு வச்சுக்கக்குள்ள உங்களுக்கு நிறைய ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள், உங்களுக்கு உபயோகமான ஒரு விஷயங்கள், ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப் வேணாலும் பண்ணுறவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஈக்குவலாக நட்பு பாராட்டக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஏன்னா இந்த நபர்கள்கிட்ட நீங்கள் நட்பு வச்சுக்கக்குள்ள ஸோ அவங்கள எப்படி அனுசரித்து போகணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி அவங்களுக்கும் உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நல்லாவே தெரியும். அதனால் சிம்மம், தனுசு இந்த இரண்டு ராசிகளை நீங்கள் நட்பாக பெறக்குள்ள உங்களுக்கு அது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மிதுனம், கன்னி இந்த ராசிகளை எடுத்துக்கிறோம். மகரம், கும்பம் ராசி லக்னங்களை எடுத்துக்கக்குள்ள கொஞ்சம் நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது நல்லது. முக்கியமாக கன்னி ராசி, கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களாக இருக்கக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறது அப்படின்றது நல்லது. ஸோ ஒரு குடுக்கல் வாங்கல் இவங்கக்கிட்ட வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பெரிய பகை உங்கள் இருவருக்குள்ளும் பெரிய ஒரு பிரச்சனை, பெரிய பகை, ஸோ கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் இருக்கும். அதனால் நட்பு பாராட்டுறது, கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நீங்கள் கன்னி மிதுனம் ராசி நேயர்கள் கிட்ட தவிர்க்கிறது, மகரம் கும்பம் ராசி நேயர்கள் கிட்ட தவிர்க்கிறது நல்லது. ஸோ இதில் கும்பம் கூட ஓகே அப்படின்ற அளவுக்கு எடுத்துக்கலாம். பட் மிதுனம் கன்னியாக இருக்கக்குள்ள கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்படி பார்த்தாலும் மேஷத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மிதுனம் கன்னியில் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகள் அப்படின்றது தான் ஏற்படும். அதனால் இவங்கக்கிட்ட எந்த ஒரு வார்த்தையை சொல்லக்குள்ளையும் சரி, குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே மேஷராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. நோய்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகப்படியான தலைவலி வர்றது, வழுக்கை விழுறது, அதே மாதிரி அடிக்கடி ஜுரம் வரும். ஏன்னா நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால ஸோ அடிக்கடி ஃபீவர் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதனால் ஒரு சிலந்தி கட்டி வர்றது, அதனால் கொப்புளங்கள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ பெண்கள் தொடர்பான வியாதிகள் அப்படின்றதும் ஈஸியாக உங்களை அஃபெக்ட் பண்ணிடும். ஏன்னா மேஷ ராசினியர்கள் இயற்கையாகவே உஷ்ணம் அதிகம் உடைய நபர்கள். காம உணர்வு அப்படின்றது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்றது இந்த மேஷ ராசி தான். ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட பழகக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பாலியல் ரீதியான வியாதிகள் ஈஸியாக உங்களை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்று வலி, பித்தப்பை, கல்லீரல் சம்பந்தமான பாதிப்பு ஏற்படக்கூடியது, எலும்பு முறிவுகள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது இதில்.
ஆயுதங்களால் அடிபடுறது, நெருப்புனால் காயங்கள் ஏற்படுறது, ஸோ மரத்திலிருந்து விழுறது, மலையிலிருந்து விழுறது, இது எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம். இப்போ மேஷ ராசி நேயர்களாக இருந்து உங்களுக்கு திசாக்கள் சரியாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உடம்புல ஒரு வடுக்களோ புண்களோ கண்டிப்பாக இருக்கும். அடிக்கடி பார்த்திங்கன்னா அடிபடுறது, ஏதாவது ஒரு காயம் ஏற்படுறது, ஒரு வடு ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இயற்கையிலேயே செவ்வாய் அப்படின்றதுனால நிறைய விளையாட்டுலேயும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. வேகமாக ஓடுறது, அதாவது எதையும் சாதிக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். ஸோ அதனால் எல்லாமே வேகத்திலேயே இருக்கிறதுனால ஸோ அடிபடுறது அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் தினம் நடக்கிற ஒரு நிகழ்வு மாதிரி தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் பெருசாகவும் கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக வண்டி ஓட்டுற விஷயங்கள், வேகமாக ஓடுற விஷயங்கள், இது எல்லாத்தையுமே மேஷராசினியர்கள் கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு பொது பலன்கள் தான். இப்போ நீங்கள் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பை பொறுத்தும் சில பலன்கள் வேறுபடக்கூடியதாக இருக்கும்.